மீனத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? உங்க ராசி லக்னத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு குரு போகிறார்.
ம்.
ரொம்ப பாசிட்டிவான ஸ்தானம் அது. 4ஆம் இடத்துக்கு குரு போகும்போது குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்கும், மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா வரும், ஸ்கூல் காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் நடத்துறவங்களுக்கு சூப்பரா இருக்கும், கட்டுமான துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும், செல்லிங்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏதாவது வீடு கட்டி வைக்கீங்க ஆனா செல் பண்ணணும், பாசிபிள்னா இப்போ நடந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, இந்த குரு பார்வையினால உங்களோட லைஃப்ல கடன் எல்லாத்தையும் முடிப்பீங்க, டென்ஷன் எல்லாம் குறையும். ஆனா விரயஸ்தானத்துல ராகு உட்கார்ந்து இருக்கறனால நிறைய தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வருவீங்க. ஒரு குரூப்பா சேர்ந்து யார் ஒரு காசி கயா ராமேஸ்வரம் மாதிரி போறது, அதெல்லாமே சக்சஸ் கொடுக்கும்.
ம்.
அது வந்து நீங்க மருத்துவத்துக்காக செலவு பண்ணாம க்ஷேத்ராடனங்கள் போகக்கூடிய ஒரு இதுல வந்து நீங்க சேர்ந்தீங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம். அந்த மாதிரி.
நம்பிக்கை உருவாகும். இது ஏன் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் உட்காரக்கூடாது அந்த அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமா சக்சஸ் கொடுக்கும். இன்னொன்னு, நம்பிக்கைங்கிறது கண்டிப்பா வேணும். இந்த சனி லக்னத்துக்கு ராசிக்கு வரும்பொழுது நமக்கு தெய்வ நம்பிக்கை வராது. அந்த தெய்வ நம்பிக்கையை கொண்டு வரணும். இதுல வட்டிக்கு கடன் வாங்காம இருந்தாவே மீனத்துல பிறந்தவங்க நல்லா இருக்க போறாங்க.
ம்.
ஏன்னா குருவுடைய வீடு காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு.
ஆமா.
சக்கரை வட்டிக்கு வாங்குறது, கந்து வட்டிக்கு வாங்குறது, லோன் வந்து ஒன் டச்சுன்னு கிளிக் பண்ணோம்னா 1 லட்ச ரூபா உள்ள வந்துடும். அதை நீங்க சரக்குன்னு தேய்ச்சிருவீங்க, அப்புறம் போய் மாட்டிக்கிறது.
அதுக்கு வட்டி அதிகம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க சத்து கவனமா இருக்கணும். ஆனா ஃபேமிலி அமையும், டென்ஷன்லாம் வந்து கொஞ்சம் இருந்தாலும்.